பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இந்திய பாதுகாப்பு படை நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தொடர்ந்து 3 நாடுகள் பயணத்தை பிரதமர் narendramodi ஒத்திவைத்துள்ளார். குரேஷியா, நார்வே, நெதர்லாந்து நாடுகளுக்கு அவர் மேற்கொள்ளவிருந்த பயணம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்திய போர் விமானம் விபத்துக்குள்ளானதாக ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தான் ஆதரவு எக்ஸ் பக்கங்களில் பதிவிட்டுள்ள படத்திற்கு பத்திரிகை தகவல் அலுவலகம் மறுப்பு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியிட்டுள்ள பதிவில், இந்திய விமானப்படையின் போர் விமானம் விபத்துக்குள்ளானதாக காட்டும் படம் பழையது என்றும், அது 2024ஆம் ஆண்டில் ராஜஸ்தானின் பார்மரில் விபத்துக்குள்ளான இந்திய விமானப்படை போர் விமானம் என்றும் பத்திரிகை தகவல் அலுவலகத்தால் தெரிவித்துள்ளது. ஆந்திர பிரதேசம், கேரளா உள்ளிட்ட 5 மாநிலங்களில் உள்ள புதிய IITகளின் உள்கட்டமைப்பு விரிவுபடுத்தப்படுவதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அமைச்சரவைக் கூட்டம் இன்று புதுதில்லியில் நடைபெற்றது. IIT Tirupati, IIT Palakkad, IIT Bhilai, IIT Jammu, HD Dharwad ஆகிய 5 புதிய IITகளின் உள்கட்டமைப்புக்கு 2025 முதல் 2026, 2028 முதல் 2029 வரை 11,828 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த கல்வி நிறுவனங்களுக்கு 130 புதிய பேராசிரியர் பதவிகளை உருவாக்கவும் 5 புதிய அதிநவீன ஆராய்ச்சி பூங்காக்களை ஏற்படுத்தவும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்தியா மீதான தீவிரவாத தாக்குதல்களை தடுப்பதற்கும் பதிலடி கொடுப்பதற்கும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை கட்டாய தேவையாக இருப்பதாக மத்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி கூறியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து புதுதில்லியில் விக்ரம் மிஸ்ரி, இந்திய ராணுவ கோலோனல் சோஃபியா குரேஷி, விமானப்படையின் கமாண்டர் வியோமிகா சிங் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினர். அப்போது இந்தியா மீது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருப்பது உளவுத்துறையின் விசாரணையில் தெரிய வந்திருப்பதாகவும், இதுபோன்ற தாக்குதல்களை தடுத்து நிறுத்தவும் எதிர்கொள்ளவும் தற்காப்பு நடவடிக்கைகள் அத்தியாவசியம் என்றார். கடந்த 2008ஆம் ஆண்டு மும்பை தாக்குதலுக்கு பிறகு நடத்தப்பட்ட மோசமான தாக்குதலாக பகல்காம் தாக்குதல் அமைந்திருப்பதாகவும் கூறினார். பகல்காம் தாக்குதலுக்கு காரணமானவர்களை நீதியின் முன்பு நிறுத்த வேண்டியது அவசியம் என்றும் குறிப்பிட்டார். பகல்காம் தாக்குதலுக்கு ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் என்னும் லஷ்கர் இ தொய்பா தீவிரவாத இயக்கத்துடன் தொடர்புடைய அமைப்பு பொறுப்பேற்றுக் கொண்டிருப்பதாகவும், இந்த தாக்குதலின் பின்னணியில் பாகிஸ்தானுக்கு தொடர்பு இருப்பதாகவும் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்தார். இந்திய எல்லை மாநிலங்களின் முதலமைச்சர்கள், டிஜிபிக்கள் மற்றும் தலைமை செயலாளர்களுடன் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா ஆலோசனை நடத்தவுள்ளார். இன்று பிற்பகல் 2 மணிக்கு நடைபெறும் இக்கூட்டத்தில் ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத் உள்ளிட்ட 10 மாநிலங்களின் முதலமைச்சர்களும் லடாக் மற்றும் ஜம்மு காஷ்மீர் துணை ஆளுநர்களும் பங்கேற்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
எல்லையில் பதற்றம் நிலவுவதால் சென்னையில் இருந்து சண்டிகர் செல்லும் இண்டிகோ ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. வழக்கமாக இந்த விமானம் சென்னையிலிருந்து நண்பகல் 11:10 மணிக்கு பாகிஸ்தான் எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள சண்டிகர் நகருக்கு புறப்பட்டு செல்லும். இதேபோல சண்டிகரிலிருந்து காலை 7:20க்கு சென்னை புறப்பட வேண்டிய விமானமும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பயணிகளின் பாதுகாப்பு கருதி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக விளக்கம் அளித்துள்ள விமான நிலைய அதிகாரிகள் தங்களுக்கு ஏற்பட்டுள்ள சிரமங்களை பொறுத்துக் கொள்ளுமாறு பயணிகளை கேட்டுக் கொண்டுள்ளனர்.
கால்நடை உதவி மருத்துவர், நகர ஊரமைப்புத்துறை உதவி இயக்குநர், புள்ளியியல் துறை உதவி இயக்குநர் உள்ளிட்ட 32 பதவிகளுக்கான 330 காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான தேர்வு அறிவிக்கையை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டுள்ளது. வருகிற 13ஆம் தேதி முதல் ஜூன் 11ஆம் தேதி வரை இணைய வழியில் விண்ணப்பிக்கலாம் என அறிவித்துள்ள TNPSC நிர்வாகம் தேர்வு கட்டணத்தை UPI மூலமாகவும் செலுத்தலாம் என தேர்வர்களை அறிவுறுத்தியுள்ளது. கணினி வழி தேர்வு ஜூலை 20ஆம் தேதி முதல் 3 நாட்கள் நடைபெறும் என்று தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் செய்திக்குறிப்பு ஒன்றில் தெரிவித்துள்ளது.
இந்தியா பாகிஸ்தான் இடையே நிலவும் போர் பதற்றம் விரைவில் தணியும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதல் குறித்து கருத்து தெரிவித்த அவர், ஏதோ நடக்கப் போகிறது என்பது மக்களுக்கு தெரியும் என்றார். அதே நேரம் இரு நாடுகளுக்கும் இடையிலான பதற்றம் விரைவில் முடிவுக்கு வரும் என்று டொனால்டு ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்தார். இந்தியாவின் தற்காப்பு நடவடிக்கைக்கு இஸ்ரேல் ஆதரவு தெரிவித்துள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் அதிரடி தாக்குதல் குறித்து கருத்து வெளியிட்டுள்ள இந்தியாவுக்கான இஸ்ரேல் தூதர் ரூவன் அசார் தமது எக்ஸ் தள பதிவில், அப்பாவி மக்களுக்கு எதிராக கொடூர தாக்குதல் நடத்திவிட்டு ஒளிந்து கொள்ள முடியாது என்பதை தீவிரவாதிகள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.